Hi friends, welcome to M S P nursery. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரியில் இருக்குங்க. ஸோ ஒகேனக்கல் மெயின் ரோட்டில் தருமபுரிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம நர்சரி இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட் கலெக்ஷன், ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணுன்றது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் கேட்லாக் இருக்குது, அங்கேயும் பிளான்ட் லிஸ்ட் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக் ஆட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு எம்எஸ்எஸ்ல வேணுமா இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் பிளான்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருங்க. எம்எஸ்எஸ்ல ஓப்பன் பார்சலில் வரும், ப்ரொஃபஷனலில் க்ளோஸ் பார்சலில் சாயில் ரெடியூஸ் பண்ணிவிட்டு அனுப்பிச்சுடுவோம். அதில் என்ன ப்ராசஸ் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம், பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்கள் நீங்கள் எம்எஸ்எஸ்ல வேணும்னா உங்களுக்கு எம்எஸ்எஸ் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருங்க. ப்ரொஃபஷனல் வேணும்னா உங்களோட கம்ப்ளீட் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்க. ஸோ ஏன்னா நாங்கள் ஒன்ஸ் மறுபடியும் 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 அதே தான் கேட்டுட்ருக்கோம் எல்லாருக்கிட்டையும். ஸோ அதனால தான். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதுலேயே கேட்லாகில் வந்துருங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எயிட் இன்ச் பாட் கலெக்ஷனில் என்னென்ன கலர்ஸ்லாம் வந்திருக்கு, ஸோ என்னென்ன ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலர் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய புது புது அப்டேட்ஸ் எல்லாமே வரப்போகுதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிவ்அவே ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ டென் நம்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிவ்அவே கொடுத்துருக்கோங்க. ஸோ அவங்க அவங்களோட கார்டன் வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி நமக்கு வீடியோஸ் அமைச்சிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணி அந்த டென் வீடியோஸ் மட்டுமே நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, அது அப்கமிங் டேஸில் நம்ம போஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அடிக்கடிக்க கிவ்அவேஸ்லாம் நிறையா கொடுத்துட்ருப்போம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெயின்டெனன்ஸ் வீடியோவிலேருந்து எப்படி பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துக்கணும், அந்த மாதிரி எல்லா வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், கேர் வீடியோஸ் அந்த மாதிரி எல்லாமே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருந்தது பிளாக் ரோஸ் தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எயிட் இன்ச் பாட்டில் இந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக சூப்பராகவே இருக்குது. ஸோ பார்க்கும்போது தெரியும், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொஞ்சம் ரெட் கலரில் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் ஷேட் ஆகும். இது நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு நிழலில் வச்சிடுறாங்க. ஒரு ஆஃப் ஷேடில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரெட் கலராக தான் பூக்கும். வெயில் படும் போது தான் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி வச்சுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ரெட் கலர் ரோஸ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ லீஃப் பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் கம்ப்ளீட்டாக வெயில் இருக்கும் போது தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்ரிகா டாப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸோ டைகர் ரோஸ் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே புது ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ளவர்ஸ் எந்தளவுக்கு சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலர்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன்ஸ் வந்து எல்லோ கலராக பூக்கும். ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் பிளாக்காக வரும். ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைகர் ஷேப்பில் வரும். ஸோ கலர்ஸ் எல்லாமே கேட்லாகில் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று என்ன பாட் கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் தாங்க. டிடி ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டபுள் டிலைட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் ரொம்பவே ஹை ஃப்ராக்ரன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ளவர் சைஸும் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த கலர் அட்ராக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு ஃப்ளவர் பட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயிட் ஷேடில் லைட் பிங்காக தான் இருக்கும். ஃப்ளவர் ஃபுல்லாக ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல டார்க் ரெட் ஷேட் உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ நல்ல ஃப்ராக்ரன்ஸான வெரைட்டி, ரொம்பவே ஈஸியான மெயின்டெனன்ஸ், ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லா சூப்பராக வளர்க்கலாம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரபிக் பன்னீர் தாங்க. ஸோ my favourite, எல்லாரோட ஃபேவரட்டாகவும் இருக்கலாம். ஸோ யார் யார் ஃபேவரட்டாக இருக்கவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஆர்டின் கொடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ராக்ரன்ஸான வெரைட்டி, நிறைய பர்ஃப்யூமுக்கு நிறைய யூசஸ் போகுதுங்க. ஸோ ஃபேஸ்லேருந்து ஆயிலேருந்து நிறைய ரோஸ் ஆயிலேருந்து நிறைய யூசஸ் போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓன் ரூட்டட் வெரைட்டி. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பன்னீர்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி ரொம்ப சூப்பரான வெரைட்டி. நம்ம லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் தான் இந்த வெரைட்டிஸ் தான் நம்ம எல்லா கஸ்டமருக்கும் கொடுத்துட்ருக்கோம் ஓன் ரூட்டடில் இந்த வெரைட்டி. ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து six to eight flowers, nine flowers, ten flowers வரைக்கும் சில டைமில் வைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஃப்ளவர் பட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஃப்ராக்ரன்ஸும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஸோ பன்னீரில் நார்மலாக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வெரைட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு ப்ரொடக்ஷன் ஏரியாவில் வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்தளவுக்கு சிக்ஸ் மந்த்தாக கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஸ்டாக்ஸ், நியூ ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே ஃப்ளவர் பட்ஸோட சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸ் இல்லாமல் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கே தெரியும், டூ டு த்ரீ டேஸ் தான் ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஸோ ஃப்ளவர் பூத்ததையுமே பார்த்தீங்கன்னா one and half to two டேஸில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ளவர்ஸ் வந்துருங்க. இது ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை இதை பொறுத்தளவுக்கு. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸும் வச்சுட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெகுலர் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் அப்டேட் இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.